நம்ம இப்பொழுது இருக்கிறது அருள்மிகு அகிலாண்டேஸ்வரனுடனரை சங்கமேஸ்வரர் சுவாமி திருத்தலம், கோட்டைமேடு, கோவை. இந்த ஸ்தலமானது கிட்டத்தட்ட 1300 வருடங்கள் பழமையான சிவாலயம். இங்கே சுவாமி பேர் வந்து அகிலாண்டேஸ்வரன் உடனுரை சங்கமேஸ்வரன் பேருங்க. சங்கீஸ்வரமுடையான்னு சொல்லிட்டு சோழ வம்சத்தினர் வழிபட்டு வந்த காரணத்தினாலையும் சங்கு புஷ்பங்கள் நிறைஞ்ச மனமாக இருந்த காரணத்தினாலையும் அதை சீர்திருத்தி கோயில் அமைச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதனால் சுவாமி பேர் சங்கமேஸ்வரன் பேருங்க. அம்பாள் பேர் அகிலாண்டேஸ்வரி. சுவாமி அம்பாளுக்கு சுப்பிரமணியர் இருக்காருங்க. இங்கே சோமாஸ்கந்த முகூர்த்தமாக இருக்காருங்க. இங்கே இருக்க சுப்பிரமணியர் ரொம்ப விசேஷமான சுப்பிரமணியர். இந்த அமைப்பு இந்தியாவில் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. முருகப்பெருமான் பிரத்யட்ச சத்ருசம்ஹார மூர்த்தியாகவே இங்கே இருக்காருங்க. சத்ருசம்ஹார மூர்த்தி அப்படின்னா உங்களுக்கு நினைவுக்கு வரதும் திருச்செந்தூர் ஞாபகம் இல்லைங்களா? அங்கே முருகப்பெருமான் செந்திலாண்டவராக ஒரு முகம் நாளைக்கையோடு இருப்பாருங்க. இங்கே முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஆனந்த கோலாகல சத்ருசம்ஹார மூர்த்தியாக இருக்காருங்க. 6 முகத்தோட வலது கையில் 5 கையில் ஆயுதங்கள், 5 ஆயுதங்கள், இடது கையில் 5 கையில் 5 ஆயுதங்கள் வச்சுட்டு இருக்காருங்க. 2 கையில் வில்லு அம்பு வச்சுண்டு இந்திரனே மயூரமாக தாங்கிறதா ஐதீகம். முருகப்பெருமான் 2 மயில், தேவமயில் அசுரமயில்னு சொல்லிட்டு சூரசம்ஹாரத்துக்கு முன்னால் இந்திரனே மயூரமாக தாங்கினால தேவமயில்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் இடது பாகத்தில் வடக்கு நோக்கி மயில் இருக்குங்க. மயில் மேலே உட்காந்துண்டு ஒரு காலை முடிச்சு வச்சுட்டு ஒரு காலை தொங்க போட்டுண்டு சுவாமி கம்பீரமாக வெற்றி பெற்ற குதூகலத்தில் இருப்பாருங்க. என்ன காரணம்னா இங்கே பக்கமாக சுவாமியோட இடது பாகத்தில் சிம்மமுகன், பானுகவன், சூரபத்மன் இந்த அசுரர்கள்லாம் வதம் பண்ணப்பட்டு அவங்க உடம்பெல்லாம் சுவாமியோட திருவடி கீழே கிடக்குங்க. சூரபத்மன் நெஞ்சு டைரக்டாக அம்பு பாயக்கூடிய ஒரு போர்க்குல காட்சியாகவே இருக்குங்க. அதான் மகிஷாசுர மர்தினி அம்பாள் வந்து எப்படி சிங்கத்தில் உட்காந்துட்டு 8 கரங்களில் 8 ஆயுதங்கள் வச்சுட்டு மகிஷாசுரன் சம்ஹாரம் பண்ணக்கூடிய போர்க்குல காட்சியாக இருக்கா, பராக்கிரமாக இருக்கா இல்லையா? அந்த மாதிரி முருகப்பெருமான் பராக்கிரம மூர்த்தியாக இருப்பாருங்க. இவங்க வெற்றி பெற்ற குதூகல வெற்றி பெற்ற காரணத்தினால சுவாமி ஆனந்த கோலாகலமாக இருப்பாருங்க. நெஞ்சு நிமிர்ந்திருக்கும், தாடை உள்ள போயிருக்கும், கம்பீரமாக இருப்பார் முருகப்பெருமான். ரொம்ப விசேஷமான முகூர்த்தம் இங்கே. சுவாமி பராக்கிரம மூர்த்தி அப்படிங்கிறனால கீழே தண்டாயுதமான பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா முருகப்பெருமானுக்கு நம்ம கோயிலில் ஏத்தாப்புல முருகப்பெருமானுக்கு ஏத்தாப்புல எல்லா ஸ்தலத்துலையும் மயில் வாகனம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா யானை வாகனம் இருக்கும். ஐராவதம் சொல்லக்கூடிய வெள்ளை யானை, 1000 தந்தங்குடைய பலமான யானை, இந்திரனோட வாகனமாக இருக்கக்கூடியது. தேவியானை வளர்த்துனதே ஐராவதம் சொல்லக்கூடிய வெள்ளை யானை தான் வளர்த்திருக்குங்க.
அதன் பொருட்டா மணமகள் வீடு சீதனமாக கொடுக்கப்பட்டதாக கந்தபுராணம் சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டிலே 4 ஸ்தலங்கள் தான் முருகப்பெருமானுக்கு ஏத்தாப்புல ஐராவத பிரதிஷ்டையாக இருக்குங்க. நம்ம கோயிலில் ஒன்று, சுவாமிமலையில், திருத்தணி, உத்தரமேருன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் பக்கத்தில். இந்த 4 ஸ்தலங்கள் தான் முருகப்பெருமானுக்கு ஏத்தாப்புல ஐராவத பிரதிஷ்டையாக இருக்குங்க. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலங்க. ரொம்ப விசேஷமான சுப்பிரமணியர். இங்கே வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கும் சத்ரு சம்மார திருசிதி அர்ச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய பீஜமந்திரங்கள் கொண்டு அர்ச்சனை நடக்குங்க. அதாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் செயலாற்ற கொடுத்த மேல் 3 விதத்தை சொல்லலாங்க. மந்திரம், தந்திரம், எந்திரம் அப்படிம்பாங்க. நல்ல விதமான மந்திரங்களை பிரயோகப்படுத்தி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓம் திரியம்பகம் யஜாமகி, ஓம் பூர்புவசுவா, இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் கேள்விப்பட்ட மந்திரங்கள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள், நல்ல விதமான மந்திரங்களை உச்சாரணம் பண்ணி நமக்குள்ள சாண்டிங் பண்ணி நமக்குள்ள இருக்கிற குண்டலி சக்தியை ஆறாவை மேம்படுத்திக்க முடியும். அதே மந்திரத்தை மாந்திரீகமாக பிரயோகப்படுத்தினா அது தன்மை வேறமாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தந்திர பிரயோகங்கள், சூழ்ச்சினாலேயே ஒருத்தர் வந்து வீழ்த்த முடியும், வியூகங்கள் வகுத்து ஒருத்தர் வெற்றி பெற முடியும் இல்லைங்களா? அது மாதிரி எந்திர பிரயோகங்கள், ஸ்ரீ சக்கரங்கள், மகாமேரு, சுதர்சன சக்கரங்கள் மாதிரி எந்திரங்களை வச்சு வழிபாடு பண்ணி நம்ம மேம்படுத்திக்க முடியும். அதே வேற விதமான எந்திரங்களை பிரயோகப்படுத்தி ஒருத்தர் வீழ்த்த முடியும் இல்லைங்களா? இந்த மாதிரி அபஸ்மாரமான விஷயங்கள், அதாவது எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து நம்ம தற்காத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கும் சத்ரு சம்ஹார திருசதியுடைய தத்பரியங்க. இங்கே வந்து சுப்பிரமணியக்கு மண்ணு வச்சு பூஜையாங்க. சிறப்பம்சமே இங்கே வந்து முருகப்பெருமானுக்கு மண்ணு வச்சு பூஜையாகிறது தான் சிறப்பம்சம். என்ன காரணம்னா, நவகிரகத்தில் ஒவ்வொரு தேவதை, ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு காரகத்துவத்தை கொண்டு விளங்கும். இப்போ சூரிய பகவான் பார்த்துட்டோம்னா ஆத்மகாரம்னு சொல்லுவாங்க. தந்தைக்கு அது அவர் தான் தந்தை குறிக்கூடிய காரகத்துவம் அவர் தான். அரசியல் அதிகாரம், அரசு, இதெல்லாத்தையும் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இல்லைங்களா? அவருக்கு உண்டான விஷயங்கள் என்னென்னா, இந்த மாதிரி எல்லா விதமான பலனும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, சூரிய பகவான் வழிபாடு பண்ணணும். அவருக்கு அதிபதியாக கூட சிவபெருமான் வழிபாடு பண்ணால் நமக்கு உண்டான விஷயங்கள் நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி சந்திரன் வந்து மனோகாரகன்னு சொல்லுவாங்க. மனசுக்கு அவர்தான் அதிபதி, உடலுக்கு அவர்தான் அதிபதி, தாய்க்கும் அவர்தான் காரகத்துவமும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அங்காரனை பார்த்தோன்னா பூமிகாரன்னு சொல்லுவாங்க. பூமிக்கு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவருக்கு அதிபதி விளங்கக்கூடிய சுப்பிரமணியருங்க. அதாவது ஒரு வீடு கட்டியிருக்கும், எல்லா விதமான சௌரியம் இருக்குது, ஆனால் அந்த வீட்டுக்குள்ள சௌக்கியமே இல்லாமல் இருக்கும். ஏதோ ஒரு மனக்குழப்பங்கள், கிளேசங்கள் அப்படிங்கிற இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீட்டில் எந்த வீட்டில் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கோ அந்த வீட்டில் இருந்து மண்ணை கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சுவாமியோட திருவடியில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு வீடு கட்டணும், பாதியில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நிற்கிது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்து கொண்டு வந்து மண்ணை கொண்டு வந்து சுவாமிகிட்ட பூஜை பண்ணுவாங்க. ஒரு விவசாயம் பண்ணுறோம், அந்த விவசாயம் பூமியில் சரியான விளைச்சல் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மண்ணை கொண்டு வந்து சுவாமியோட ஒரு காலை முடிச்சு வச்சு ஒரு காலை தொங்க போட்டிருக்காரு இல்லையா, அந்த உள்ளங்கால அந்த மண்ணை வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணி எந்த இடத்துல தோஷம் இருக்கோ அந்த இடத்துல தூவி விடுவாங்க. சுவாமியோட திருவடிப்பட்ட மண் அப்படிங்கிறனால அந்த இடத்துல இருக்கிற தோஷ நிவர்த்தி அடைங்கிறது ஒரு ஐதீகங்க. அங்கே மண் வச்சு பூஜையாறு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கும் சத்துரு சமாரச்சனையோட இங்கே வந்து மண் வச்சு பூஜையாங்க. இதே மாதிரி திருச்சி பக்கத்தில் மணச்சநல்லூர்னு சொல்லிட்டுங்க, அங்கே பூமிநாத சுவாமின்னு இருக்காருங்க. அங்கே சிவபெருமானுக்கு மண் வச்சு பூஜையாகும், இங்கே முருகப்பெருமானுக்கு மண் வச்சு பூஜையாகுங்க. ரொம்ப விசேஷமான சுப்பிரமணியர். இந்த இந்தியாவில் வேறு எங்கேயுமே இல்லாத அமைப்புங்க.